இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். உத்தியோகஸ்தர்கள் வேலையில் புது பொலிவுடனும் உற்சாகத்துடனும் செயல்படுவார்கள். நண்பர்களின் ஆலோசனைகளால் தொழிலில் உள்ள பிரச்சனை குறையும். சிலருக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். நீங்கள் உற்சாகத்துடனும் சுறுசுறுப்புடனும் இருப்பீர்கள். தொழில் ரீதியான பயணங்களால் அனுகூல பலன் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணி சுமை குறையும். மனைவி வழி உறவினர்களால் நற்பலன் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். ராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். உடல் நிலை மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திருமண சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழைய கடன்கள் தீரும். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். கடகராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். உத்தியோகத்தில் உடனிருப்பவர்களால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வாகனங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். சிக்கனமாக செயல்படுவதன் மூலம் பணப்பிரச்சனையை தவிர்க்கலாம். நண்பர்கள் உங்கள் தேவையறிந்து உதவுவார்கள். தொழிலில் ஓரளவு லாபம் இருக்கும். சிம்மராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு அவர்கள் தகுதிக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறைந்து நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். உறவினர்கள் உங்கள் செயல்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோக ரீதியாக செய்யும் செயல்களில் அனுகூலங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் எளிதில் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். நீங்கள் உடல் ரீதியாக பலவீனமாக காணப்படுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை உருவாகும். தொழில் வியாபாரத்தில் பணியாட்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படலாம். நெருங்கியவர்களின் உதவியால் கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். எதிலும் நிதானம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். உங்களுக்கு மன அமைதி குறையும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எளிதில் முடிய வேண்டிய செயல்கள் கூட காலதாமதமாகும். எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. வியாபாரத்தில் பெரிய தொகையை முதலீடு செய்யாமல் இருப்பது உத்தமம். பணியில் கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். நீங்கள் தொட்ட காரியம் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் பணவரவு தாராளமாக இருக்கும். பிள்ளைகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். சுப செலவுகள் ஏற்படும். வெளியிலிருந்து வரவேண்டிய தொகை வந்து சேரும். தொழிலில் உள்ள போட்டி பொறாமை குறைந்து லாபம் பெருகும்.
மகர ராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். தொழில் வியாபாரத்தில் அமோகமான பலன் கிட்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். கடன் பிரச்சனைகள் தீரும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். கும்பராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். சுப முயற்சிகளில் தாமத நிலை ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். பணவரவு சுமாராக இருக்கும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மீனராசி நேயர்களே, 8/6/2024 ராசி பலன்கள். தொழில் வியாபாரத்தில் சற்று மந்த நிலை காணப்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையும். உத்தியோகத்தில் உடனிருப்பவர்களால் மன உளைச்சல் அதிகமாகும். பெற்றோரின் ஆறுதல் வார்த்தைகள் மனதிற்கு புது தெம்பை தரும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.